மாப்பிள தேனியிலேருந்து தலை தலைதாயா, உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பம்னா இவங்களை பார்த்து நம்ம கற்றுக்கணும்யா. பாருங்க, எவ்வளோ வயசானாலும் அப்படியே தலை அவர் ஒய்ஃபை கூப்பிட்டு அப்படி கையை பிடிச்சி அப்படி கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது நம்மளுக்கே எவ்வளவு சந்தோஷம். நம்ம வீட்டில் இப்போல்லாம் இருக்க ஆளுங்க சில பேர் டைவர்ஸ் கொடுத்துக்கிட்டு என்னையா கொண்டு போக போகிறான், ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. அதனால் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் அனுசரித்து போய்கிட்டு இருக்காரு தலை. அப்படியே அவர் சொல்லவே அந்த வீடியோ பார்க்கவே ஆசையாக இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கான்னு பாருங்க. வயசு ஒரு ஒரு இன்னமும் அந்த சாலினி அண்ணி அவங்க மேலே எவ்வளவு லவ் லவ் அந்த கண்ணில் பார்த்தாலே தெரியுது அந்த லவ். தலை அஜித் ஐயா, நீங்கள் நூறாண்டு நூறாண்டு வாழணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நான் ஒரு பெரிய ரசிகர். நான் உங்கள் உங்களை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் நிறையா விஷயத்த. ஏன்னா இந்த இப்படித்தான் இருக்கணும், என்னை ரசிகராக பார்க்காதீங்க. நான் அதோட ஒரு பேட்டி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ரசிகராக பார்க்காதீங்க, நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அதுக்கு நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தைக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். சல்யூட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அந்த கண்குள்ளா காட்சியை பார்க்கலாம் புல்லரிக்குது. தலை தலையை தலைன்னே நான் சொல்லுவேங்கய்யா. அது அஜித் அண்ணே, உங்களை நான் தலைந்தே சொல்லுவேன். எனக்கு நீங்கள் தான் தலை, உயிர், அவ்வளோதான். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறணும். தலை வாட்டுக்கு அவர் வாட்டுக்கு இருக்கார்ல, அதைத்தான் அவர் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும், அவர் பிள்ளை குட்டியோடு நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியில்.